முதல்ல சொன்ன மாதிரி இந்த வருடம் நம்முடைய மாரியம்மன் கோவில் திருவிழா மிகவும் சிறப்பாக, அருமையாக, மனதிற்கு ஒரு நிறைவாக அமைந்தது. ஆமா, அது நம்ம அம்மனுக்கு ஒரு கும்பாபிஷேகம் பண்ணி ஒரு இந்த திருவிழா நடத்தும் போது நேற்று உண்மையிலேயே எதிர்பாராத ஒரு கும்மி பாட்டு. இது நீ மேளக்காரர் கூட சொன்னார், 45 வருஷமா உங்களை பார்த்துட்டு இருக்கேன், ஒரு நாள் கூட நீங்க இறங்கி இவ்வளவு தூரம் ஒரு ப்ரோக்ராம் பண்ணதில்லை, இவ்வளவு ஆட்டம் ஆடிட்டீங்களே என்னங்க. காரணம் உங்களுடைய உற்சாகமும் ஒரு சந்தோஷமும் தான். எல்லோருடைய உங்களுடைய மனநிறைவு எங்களுக்கு சந்தோஷம். அதே மாதிரி எங்களையும் சந்தோஷப்படுத்திய அன்பு சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் தாய்மார்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி வணக்கத்தை உங்களுக்கு இருகரம் குவித்து தெரிவித்துக் கொள்கிறேன்.
தம்பிமார்களுக்கெல்லாம், அதாவது நீங்கள் எல்லோரும் அனைவரும் படித்துக் கொண்டிருந்தாலும் சரி, பிசினஸ் பண்ணாலும் சரி, வியாபாரம் செய்தாலும் சரி, வாழ்க்கையில உங்களை பெற்றோர்களும் உங்களோடு பிறந்தவர்களும் உங்களுடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்களும் மென்மேலும் எங்களை போன்ற ஒரு கலைஞர்களை இவ்வளவு தூரம் சின்ன வயசுல.
ஆமா. சரி. அம்மா. கண்டிப்பா. ஆமா, உண்மையிலேயே